சிக்கலையா ஆடிட்டரு ஏகாம்பரம் பேசுறேன். வாத்தியார் மையநாதன் தானே?
ஆமாங்க.
ஐயா உங்ககிட்ட பேசணும்னாரு, ஒரு நிமிஷம் இருங்க ஐயா.
வாத்தி, நான் தான் பேசுறேன்.
சொல்லுங்க.
ஒரு முக்கியமான விஷயம் உடனே சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஏதாவது பிரச்சனைங்க? என்னாச்சுங்க?
என்ன வாத்தி, சிக்கல்னாலே பிரச்சனை தானா?
சிக்கலுக்கு அர்த்தமே அதானுங்க
அப்படின்னு நீங்க நினைச்சிட்டா? வாத்தி, நான் நல்லவனுக்கு நல்லவன்,
கெட்டவனுக்கு மகா கெட்டவன். எடுத்து கொடுக்கலான்னு.
வாத்தி, ஒரு சந்தோஷமான விஷயம், குடும்பத்துக்கு வாரிசு வருது.
அதான் உங்க பெரிய மருமக முழுகாம இருக்கான்னு அன்னைக்கே சொன்னீங்களே, சந்தோஷம்தான்.
ஆட இவரை பாரு வாத்தி, அது பழைய செய்தி, இது புதுசு. உங்க பொண்ணு முழுகாம இருக்கா. வாத்தி, நீரும் தாத்தா வாயிட்டீரு. தேனு நல்ல செய்தி சொன்ன நேரம் உங்க பொண்ணு நல்ல விஷயமா சொல்லிருக்கா. சந்தோஷமா இருங்க. வீட்டுல எல்லார்ட்டையும் சொல்லுங்க, கோயில் குளம்னு எங்கேயாவது போயிட்டு வாங்க.
ஹலோ ஹலோ, நிஜமாவான்னு கேட்கறதுக்குள்ளே வச்சுட்டாரு. கஸ்தூரி, நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீ நம்ப மாட்ட, பாத்துக்கோ.
என்னடா, உன் மருமக திருந்திட்டாளா என்ன?
என்ன தாய் கிழவி? வாத்தி மாமா, என்ன விஷயம்னு இப்ப சொல்லுங்க.
ஏய், என் பையனை வாத்தின்னு சொல்ற?
அத்தை, அவர் வாத்தியார் தானே, விடுங்க அத்தை. எங்க என்னங்க விஷயம்? நல்ல விஷயம் கேட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு, சொல்லுங்க.
அப்பா, நான் அரியர் ஏதாவது கிளியர் பண்ணிட்டேனா என்ன?
வாத்தியார் பொண்ணுன்னு சொல்லிக்காத, அது தனி கதை. இது உன் அக்காவோட விஷயம்.
என்னாச்சுங்க?
என் மையநாதா, சக்திக்கு என்னாச்சு?
சக்தி முழுகாம இருக்கா.
முழுகாம
நம்ம பொண்ணு உண்டாயிருக்கா. இப்பதான் சம்பந்தி போன் பண்ணி சொன்னாரு.
ஓ.